ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் 5ஆம் அத்தியாயம், அனுபவத்தின் ஆயுள். மறுதலிக்கும் மனோபாவம்தான் நமது போராட்டங்களுக்கு காரணமாக அமைந்து நமது துன்பங்களையும் துயரங்களையும் தக்க வைத்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். மறுதலிக்கும் மனோபாவத்தை கைவிட்டால் பிரச்சனைகள் தீர்ந்திடும் என்று கணக்கு போட்டு பார்த்தோம். ஆனால் அதுவும் மறுதலிப்பு மனோபாவத்தின் தொடர்ச்சிதான் என்பதையும் கண்டுபிடித்தோம். இனி நாம் என்னதான் செய்வது? நமது பிரச்சனைகளை எப்படிதான் வெற்றி கொள்வது? நாம் நமது மனவேதனைகளில் இருந்து எப்படிதான் வெளியே வருவது? நமக்கு பிடிக்காத மன அனுபவங்களிலிருந்து எவ்வாறு நாம் விடுபடுவது? நாம் நமது பிரச்சனைகளை இன்னும் ஒரு கண்ணோட்டத்தில் ஆய்வு செய்து விடுவோம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா இந்த வாசகத்தை? அதாவது, ஒருவர் ஒரே ஆற்றில் 2 முறை குளிக்க முடியாது என்ற வாசகத்தை. ஏன் ஒருவரால் இருமுறை ஆற்றில் குளிக்க முடியாது? முதல் தடவை குளிக்கும் போதே அவருடைய பாவங்களெல்லாம் போய்விட்ட நிலையில் அவர் புதியதொரு மனிதராகி விடுகிறாரா? அதனால்தான் ஒருவரால் 2 முறை ஆற்றில் குளிக்க முடிவதில்லையா? அத்தகைய பொருளில் இப்படி கூறப்படவில்லை. மிகச் சாதாரணமான பொருளில்தான் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. குளத்து நீர் தேங்கி கிடக்கும், ஆனால் ஆற்று நீர் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆற்றில் எப்போதும் புதிய நீர்தான் இடம்பெற்றிருக்கும். ஒரு வினாடியில் குளித்த அதே நீரில் மறு வினாடி குளித்திடுவது சாத்தியமில்லை. ஏனெனில் ஆற்று நீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த பொருளில்தான் ஓர் ஆற்றில் 2 முறை குளிக்க முடியாது என கூறப்பட்டது. நமது மன உணர்வுகளும் இவ்வாறுதான் ஓர் ஆற்றைப் போல் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இன்பமாயினும் சரி, துன்பமாயினும் சரி, அவை ஓடிக்கொண்டே இருக்கின்றன. எந்த அனுபவத்தையும் இருத்தி வைக்க முடியாது. எல்லா அனுபவங்களும் அவை புதுப்பிக்கப்படாவிட்டால் அவற்றுக்கு இருப்பு நிலையே கிடையாது. நமது அனுபவங்களை எதிர்த்து மனரீதியாக போராடுவதன் மூலமே நாம் அந்த அனுபவங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து விடுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மன இயல்பு உண்டு. அனைவரது இயல்பும் ஒன்று போல் இருப்பதில்லை. அவரவர் மன இயல்புக்கேற்ற அனுபவமே அவரவருக்கு ஏற்படும். நமது மன இயல்புக்கு விரோதமான அனுபவம் எதுவும் நமக்கு ஏற்பட சாத்தியமில்லை. நமது மன இயல்பு என்பது ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஒன்று. ஆகவே அது இயற்கையானது. அதனை எதிர்த்து போராட முடியாது. நமது அடிமனது இருப்பது நமக்கு நேரடியாக தெரியாது. அடிமனதில் இருந்து வெளிப்படும் அனுபவங்கள் மட்டுமே நமக்கு தெரியும். நாம் போராடுவது எல்லாம் அடிமனதின் வெளிப்பாடுகளை எதிர்த்து மட்டுமே.
அப்படி போராடுவதுதான் அந்த அனுபவங்கள் புதுப்பிக்க காரணமாகி விடுகின்றது. நாம் போராட்டத்தை கைவிடும் போது வெளிப்பட்ட அந்த அனுபவங்களும் தாமாகவே நம்மை விட்டு போய்விடுகின்றன. ஏனெனில் எல்லா அனுபவங்களுக்கும் எல்லா உணர்வுகளுக்கும் ஆயுள் அரை வினாடி நேரம் மட்டுமே. அவற்றை நாம் புதுப்பித்தாலன்றி அவை அரை வினாடி நேரத்துக்கு மட்டுமே இருந்துவிட்டு மறைந்து விடுகின்றன. நாம் போராடி போராடி புதுப்பிப்பதால் மட்டுமே அவை உயிர் பெற்று தொடர்ந்து வாழ்கின்றன. அவற்றை நாம் புதுப்பிக்காவிட்டால் அவை மறைந்தொழிந்து விடுகின்றன. நாம் நமது போராட்டத்தின் மூலம் அவற்றை புதுப்பிப்பதன் மூலமே நமது அனுபவங்கள் ஒரு மாயச் சுழற்சியினால் தொடர் அனுபவம் போல் தோன்றுகின்றன. நமது மன இயக்கத்தையும் அதன் சுழற்சியையும் பின்வரும் படங்களின் மூலம் விளக்கலாம். உதாரணமாக, நாம் மிகவும் விரும்பி நேசித்த விலையுயர்ந்த பொருள் உபயோகப்படுத்த முடியாதவாறு சேதமடைந்து விட்டது. இது நடந்து போன நிகழ்வு. நடந்து முடிந்து போன நிகழ்வு முதல் பகுதியில் ஏ என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு இப்படி நடந்திருக்க கூடாது, இது எனக்கு பிடிக்கவில்லை, இந்த நிகழ்வை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பனை போன்ற சிந்தனை ஏற்படுகிறது. இது முதல் பகுதியில் பி என குறிப்பிடப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த நிகழ்வும் அது பற்றிய நமது எண்ணமும் நம்முடைய அடிமனதை தாக்குகின்றன. நம்முடைய அடிமனம்தான் நமது மன இயல்பு. நம்முடைய அடிமனமானது முதல் பகுதியில் சி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்பவும் நம்முடைய அடிமனதின் இயல்புக்கு ஏற்பவும் நமக்கு வேதனையோ துயரமோ நமது அடிமனதிலிருந்து வெளிப்படுகிறது. அவ்வாறு வெளிப்படும் வேதனை உணர்வு டி என முதல் பகுதியில் காட்டப்பட்டுள்ளது. நடந்த நிகழ்வுகளும் அது பற்றிய நமது எண்ணமும் சேர்ந்து நம்முடைய அடிமனதை தாக்குவதால் நமக்கு இன்ப துன்ப வெளிப்பாடுகள் ஏற்படுகின்றன. இவை அனைத்தும் முதல் பகுதியில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. இனி இரண்டாம் பகுதியை பார்ப்போம். ஒரு சம்பவம் நடந்து முடிந்துவிட்டது. அது அப்படி நடந்திருக்க கூடாது என நாம் எண்ணுகிறோம். ஏனெனில் அந்த சம்பவம் அவ்வாறு நடந்ததை நாம் விரும்பவில்லை. இதனால் நமது இயல்புக்கேற்ற வகையில் நமக்கு மனத்துயரம் ஏற்படுகிறது. நமக்கு ஏற்பட்ட மனத்துயரம் என்பது ஒரு மனக்கற்பனை அன்று, அது நிஜம். ஏனெனில் மனத்துயரத்தின் வலி நமக்கு நிதர்சனமாக தெரிகிறது. நடந்து முடிந்து போன சம்பவம் எப்படி நிஜமோ அப்படி நாம் இப்போது அனுபவிக்கும் வேதனையின் வலியும் நிஜமாக உள்ளது. இதுவும் ஒரு நிகழ்வுதான். முதல் பகுதியில் நடந்து முடிந்த சம்பவமும் அது பற்றி நமது எண்ணங்களும் மட்டுமே நிகழ்வாக அமைந்திருக்கின்றன. ஆனால் இரண்டாம் பகுதியில் இன்னும் ஒரு அடுக்கு சேர்ந்துள்ளது. நடந்து முடிந்த சம்பவம் ஒரு நிகழ்வாகவும் அதனால் ஏற்பட்ட மனவேதனை இன்னும் ஒரு நிகழ்வாகவும் இந்த இரண்டாம் பகுதியில் அமைந்துள்ளது. இது டி என இரண்டாம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நமது சிந்தனையோட்டம் நமது கட்டுக்குள் அடங்காததால் நடந்த சம்பவம் அப்படி நடந்திருக்க கூடாது என மீண்டும் மீண்டும் எண்ணுகிறோம். நமது எண்ணம் மீண்டும் மீண்டும் நமது அடிமனதை தாக்குகிறது. நமது சிந்தனை அடிமனதை தாக்குவதைப் போன்று நமது வேதனை உணர்வும் அடிமனதை தாக்குகிறது. ஐயோ, மனவேதனையை என்னால் தாங்க முடியவில்லையே, சாப்பிட முடியவில்லையே, நிம்மதியாக தூங்க முடியவில்லையே என்ற எண்ணங்களும் அதனால் ஏற்பட்டு அவையும் நமது அடிமனதை தாக்குகின்றன. நமது அடிமனதை எவை அடைந்தாலும் அவற்றுக்கு ஏற்பவும் நமது மன இயல்புக்கு ஏற்பவும் அனுபவ வெளிப்பாடு ஏற்பட்டு விடுகிறது. நமது மனவேதனையும் மீண்டும் மீண்டும் ஏற்படும் நமது துக்ககரமான சிந்தனைகளும் நமது அடிமனதை மீண்டும் சென்றடைவது என இரண்டாம் பகுதியில் காட்டப்பட்டுள்ளது. நமது துக்ககரமான அனுபவம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட அம்சம் என D2 குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி நாம் நமது அடிமனதினுள் எதனை செலுத்துகின்றோமோ அதற்கேற்ப நமக்கு மன அனுபவம் நமது அடிமனதிலிருந்து வெளிப்படுகிறது. நாம் ஒரு ஆபத்தை சந்திக்கிறோம் என்றால் நாம் ஆபத்தை சந்தித்துள்ளோம் என்ற உணர்வு நமது அடிமனதில் பதிவு செய்யப்படுகிறது. உடனடியாக நமது அடிமனம் அதன் இயல்புக்கேற்ப எதிர் உணர்வுகளை ரியாக்ஷன் வெளிப்படுத்துகிறது. நாம் பரபரப்பு உணர்வை அடைகிறோம். அச்சமும் அவசரமும் நமது நரம்பு மண்டலங்களில் வெளிப்படுகின்றன. ஆபத்திலிருந்து தப்பியோடும் இயல்பை இதன் மூலம் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆபத்து காலத்தில் இத்தகைய நெருக்கடி நிலை பிரகடனம் தேவைதான். ஆனால் நமது மனது எந்த தேவையும் இல்லாமல் அடிக்கடி நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தி நமது அடிமனதில் அதை பதிவு செய்து விடுகிறது. அடிமனதும் அவ்வாறு செய்யப்பட்ட பதிவுகளுக்கு ஏற்ப மனக்கலக்கத்தையோ பரபரப்பையோ ஏற்படுத்தி விடுகிறது.
நாம் எதை பதிவு செய்கிறோமோ ஃபீடிங், அதற்கேற்ற எதிரனுபவம் ரியாக்ஷன் நமது அடிமனதிலிருந்து வெளியாகிவிடுகின்றது.
இந்த விளைவு தவிர்க்க முடியாதது. அந்த விளைவு மீண்டும் பதிவு ரீஃபீடிங் செய்யப்பட்டு மீண்டும் எதிர்விளைவு ரியாக்ஷன் அனுபவம் ஏற்படுகிறது. ஓர் அனுபவம் மீண்டும் மீண்டும் பதிவு ரீஃபீடிங் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்படுவதாலேயே அந்த அனுபவம் தொடர்ந்து இருந்து வருகிறது. புதுப்பிக்கப்படாத அனுபவத்தின் ஆயுள் அரை வினாடி நேரம்தான். ஆனால் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படுவதாலேயே அது நீடித்து இருக்கிறது. ஒரே அனுபவம் தொடர்ந்து இருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் அது ஒரே அனுபவம் அன்று. அது தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட புது புது அனுபவமே தொடர் அனுபவமே.